ஊரத்துறை போத தனியான ஊரத்துறை போத தனி
தனியான
பூனை சிறிதோத தெரியாது பூனை சிறிதோத
தெரியாது.
மரத்துறை போலுதடியேனோ
மரத்துறை போலு தடியேனோ
மலதிருள் மூடி கெடலாமோ மலதிருள் மூடி கெடலாம் மரத்துறை போல தடியேனும் மரத்துறை போல
அடியேனோ
மலதிருள் மூடி கெடலாமோ மலதிருள் மூடி கெடலாமோ வரதுரை சீலதவர் வாழ்வே வரதுரை சீலதவர் வாழ்வே பணி தடி வாழ்வு தருள்வோனே பணி தடி வாழ்வு தருள்வோனே வரதுரை நீதர் கோருஷேயே துறை நீதர் கோருஷேயே வைத்தியநாத பெருமாளே வைத்திய
வர பெருமாளே
வரதுரை நீத கோருஷே
வரதுரை நீதற் பொருளே
வைத்தியநாத பெருமாளே
வைத்தியநாத பெருமாளே
மரதுரை போல் அடியேனும்
துறை அடியேனும்
போல மலதிருள் மூடி கெடலாமோ மலதிருள் கெடலாமோ வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத
மோடி வைத்தியநாத
பெருமாளே.
மாலினால் எடுத்த கந்த சோரினால் வளர்த்த புந்தி மாரியால் எடுத்த சிந்தை அதிமாய.
மாலினால் எடுத்த கந்த சோரினால் வளர்த்த பொந்தி மாறியால் எடுத்த சிந்தை அணியாய.
மாயையால் எடுத்து மங்கினேனையா எனக்கிறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல்.
மாயையால் எடுத்து மங்கி மேனையால் எனக்கு இறங்கி வாரையால் இனி பிறந்து இரவாமல்.
வேலினால் வினை கணங்கள் தூளதா எரித்து உன்றன் வீடுதா பரித்து அன்பர்களுமூடே.
வேலினால் வினை கடந்த தூளதாய் எடுத்து அந்த வீடுதாவரித்த அன்பகனமோடே.
மேவியான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளையாம் எனப் பரிந் அருள்வாயே.
தேவியான் உனைப்போ சிந்தையாகவே கழித்து கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த தூரமான வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபாணமட்ட அந்த கோழி மாதரை புணர்ந்த காளையேறு கட்ட எங்கள் அருள்வாரா. சேலை நேர்விய குரம்பை நாதை தோளுற புணர்ந்து ஈரையோடு
பக்தரன்றில் உறையோனே.
தேவமாத சித்த தொண்ட ஏக வேலுருக்கு தந்த தேவ
வேது கற்று தந்த பெருமாளே.
வேலினால் வினை கணங்கள் தூளதாய் எரித்து உங்கள்
இழுதாவரித்த அன்பர்கணமூடே.
தேவியான் உனைப்போ சிந்தையாகவே கழித்து
கந்த வேளையாம் என பரிந்து அருள்வாயே.
சேவல் செய்து கற்று கந்த பெருமாளே.
கந்த வேளையாம் என பயந்து அருள்வாய். கந்த வேளையாம் என பரிந்து அருள்வாயே.
கந்த வேளையாம் எனப் பரிந்து
அருள்வாய். எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனதளவே தோ. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனதளவே தோ. இப்படி மோக போக இப்படி ஆகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ.
இப்படி மோக போகம்
இப்படி ஆகி ஆகி இப்படியாவது இனிமே. யோசித்திடில் சீச்சி சீச்சி புத்திரமாயை மாய் சித்தினில் ஆயுமா அடியேனை. யோசித்திடில் சீத்தி தீசி
குத்திரமாயமாய் சிக்கினிலாயுமாயும் அடியேனை.
சீத்திரில் ஆடாடு முத்தமிழ்வாணரோதும் சேத்து ஞான பாதம் அருள்வாயே.
சித்தினிலாடலோடு முத்தமிழ் வாடலோடு சித்திர ஞான பாதம் அருள்வாயே.
நித்தமும் ஓதுவார்கள் சித்தம வீடராக நித்தமதாடுவார் முகவோனே. நிஷ்கள ரூப பாதிப சுருவானமோ நேத்திரை சூரபாணி அருள்வான. வைத்தலை நீர் ஆயிர தலை மீது பத்திர பாத நீல மயில் வீர
பத்திர பூரபாய்
நெய்கயல் வேணும் பெருமாளே. ஜோதிதம் கூறுவார்கள் சீத்தம வீரராக
கமலாடுவாய் முகவோனே.
சித்திரில் ஆடோடு முத்தமிழ் வாணரோடு ஞான பாதம் அருள்வாயே.
பாலாம்பிகா சமேத வைத்தியநாதாய மங்களம். வைத்தீஸ்வரன் கோயில்ல சித்தாமிர்த தீர்த்தத்துல சித்தாமிர்த தீர்த்த கரையில உட்கார்ந்துட்டு ஸ்ரீ கற்பக கணேச முத்து சுப்பிரமணிய பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமியை பத்தி உங்களோட சிந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வைத்தீஸ்வரன் கோயில் அப்படிங்கிறது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், 4 யுகங்களாக இந்த வைத்தியநாத சுவாமி இந்த இடத்துல இருந்து அருள் பாலித்துட்டு இருக்கார். பொதுவாக மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றிலேயுமே வைத்தீஸ்வரன் கோயில் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. பொதுவா மூர்த்தி அப்படின்னு சொன்னா வைத்தியநாத சுவாமி 4 யுகங்களாக இருக்கிற மூர்த்தி. ஸ்தலம் அப்படின்னா இங்க இருக்கிற வேப்ப மரம், 4 யுகங்களாக இந்த வேப்ப மரம் இங்க இருக்கிறது. தீர்த்தம் அப்படின்னா சித்தாமிர்த தீர்த்தம், மிகவும் விசேஷமான இந்த தீர்த்தம், எல்லாவித ரோகங்களுக்கும் மருந்தாக இந்த தீர்த்தம் இங்கே இருக்கிறது. இங்க வைத்தியநாத சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா சிவலிங்கம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்றதுக்கான அனுகிரகம் உள்ள ஒரு மூர்த்தியாக இந்த மகாமூர்த்தி இங்கே விளங்குகிறது. அதுதான் கற்பக கணேச முத்து சுப்பிரமணிய பாலாம்பிகா சமேத வைத்தியநாதாய மங்களம் அப்படின்னு சொல்றது. அநேக நோய்கள், மனக்குழப்பங்கள், பயம், கவலை இவை எல்லாம் நீங்கி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னா சரீரத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ரோகங்கள், வியாதிகள் அனைத்தும் தீர பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமிக்கு அபிஷேகம், பூஜை, ஸ்லோகம், ஸ்தோத்திரங்கள் இவைகள் பண்ணி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான ரோகங்களும் சரியா போயிடுது. பொதுவா இந்த கோயில்ல அம்பாள் அப்படிங்கிறது தையல் நாயகி, பாலாம்பிகை அப்படின்னு பேர். வைத்தியநாத சுவாமி கைலாசத்திலிருந்து இங்க புறப்பட்டு வரும்பொழுது தைல பாத்திரங்கள்லாம் அம்பாள் எடுத்துன்னு வந்ததுனால அம்பாளுக்கு தையல் நாயகி அப்படின்னு பேரு, பாலாம்பிகை அப்படின்னு பேரு. பாலாம்பிகை அப்படின்னு சொன்னா அழகு நிறைந்தவள் அப்படின்னு ஒரு பொருள். பொதுவா இங்க வந்து அம்பாளை தரிசனம் பண்ற சுமங்கலிகளுக்கு அவளுடைய மாங்கல்ய பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமா இருக்கு. அவ தீர்க்க சுமங்கலிகளாக வாழ்கிறார்கள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அவளுக்கு நிவர்த்தி ஆகிறது. சரீரத்தில் ஏற்படக்கூடிய வியாதிகள், ரோகங்கள் எதுவாக இருந்தாலும் அவளுக்கு உடனே சரியா போயிடுது. மேலும் செல்வமுத்துக்குமார சுவாமி, இங்க சுப்பிரமணிய சுவாமி பேரு செல்வமுத்துக்குமார சுவாமி அப்படின்னு பேரு. இந்த செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முத்துக்குமார சுவாமி இங்க செல்ல குழந்தையா இருக்கார். செல்ல குழந்தையா இருந்து இங்கு அருள் பாலிச்சுட்டு இருக்கிறார். சுவாமிக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பூஜைகள், சுவாமிக்கு இங்க செய்யப்படுகின்ற அனைத்து பூஜைகளையுமே முத்துக்குமார சுவாமி செஞ்சுட்டு இருக்கிறதா ஐதீகம். அதுதான் ஸ்ரீராம சௌமித்ர ஜடாயுவேத ஷடானனாதித்ய குஜார்ச்சிதாயா ஸ்ரீ நீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமச்சிவாயா. ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், அங்காரகன், ஜடாயு, சுப்பிரமணிய சுவாமி, 4 வேதங்கள், சூரியன், இவர்களால் பூஜிக்கப்பட்ட பரமேஸ்வரன். இந்த சுவாமிய, இந்த வைத்தியநாத சுவாமிய இந்த 4 பேரும் விசேஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதுல முத்துக்குமார சுவாமி தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்ப முத்துக்குமார சுவாமிக்கு நம்ம வந்து இந்த சத்ரு சம்ஹார அர்ச்சனை அப்படின்னு பண்ணோம் அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான சத்ருக்களும் சம்ஹாரம் ஆயிடுறா. சத்ருக்கள்னா யாரு? சம்ஹாரம்னா என்ன? சரீரத்துல ஏற்படக்கூடிய காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியாதி குணங்கள், இந்த குணங்களை முத்துக்குமார சுவாமி சம்ஹாரம் பண்ணிடுறார்.
சம்ஹாரம் பண்ணி நமக்கு நல்ல குணங்கள், நல்ல எண்ணம் இவைகள் பிறப்பதற்கு முத்துக்குமார சுவாமியே அனுகிரகம் பண்றார். சத்ரு சம்ஹார அர்ச்சனை அப்படிங்கிறது பண்ணினோம் அப்படின்னு சொன்னா எதிர்ப்பே இருக்காது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும். நம்மள யாரானும் எதிர்ப்பு அப்படின்னு நினைச்சா கூட முத்துக்குமார சுவாமி அவளோட எண்ணத்துல தோன்றி அந்த எதிர்ப்புகளை சமாதானப்படுத்திடுறார். அதுக்குதான் இந்த சத்ரு சம்ஹார அர்ச்சனை அப்படிங்கிறது இங்க ரொம்ப விசேஷமா இருக்கு. பொதுவா இந்த உத்தியோகத்துல ஏற்படக்கூடிய சத்ருக்கள் இகசத்ருன்னு, ஆத்ம சத்ருன்னு, உத்தியோக சத்ருன்னு அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான சத்ருக்கள் இருக்கா. இவைகள் எல்லாத்துக்குமே முத்துக்குமார சுவாமிக்கு சத்ரு சம்ஹார அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா எதிர்ப்பு, போட்டி, பொறாமை அப்படின்னு சொல்லக்கூடியது எதுவுமே நம்ம கிட்டக்க வரவே வராது. சௌக்கியமா, சந்தோஷமா, அமோகமா, ஆனந்தமான ஒரு வாழ்வு அப்படின்னு சொன்னா முத்துக்குமார சுவாமியோட அனுகிரகத்துல பிரமாதமா நடக்கும். அப்படி இருக்கும்பொழுது அங்காரகன் அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரத்துல விசேஷமா இருந்து முத்துக்குமார சுவாமி அங்காரகன் ரெண்டு பேரும் சேர்ந்தே வைத்தியநாத சுவாமியை பூஜை பண்றார். என்ன அப்படின்னு கேட்டா அங்காரகனுக்கு நோய் வந்துருச்சு. பொதுவா நவகிரகங்கள்ல மூணாவது கிரகமா இருக்கக்கூடிய இந்த அங்காரகனுக்கு ரோகாதிபதினு பேரு. பூலோகத்துல இருக்கிறவர்களுக்கெல்லாம் ரோகங்களை உண்டு பண்றதுக்கான ஒரு காரணமா அங்காரகன் படைக்கப்பட்டு அவரோட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய அங்காரகனுக்கே நோய் வந்துருச்சு. கைலாசத்துல போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றார், என்னோட ரோகங்கள்லாம் சரியா போகணும் அப்படின்னு. பூலோகத்துல வைத்தீஸ்வரன் கோயில்னு கஷேத்திரம் இருக்கு, அங்க போய் என்ன பூஜை பண்ணு, நான் அங்க வந்து உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கிற. பூலோகத்துல வந்த அங்காரகன் இங்க வந்து வைத்தியநாத சுவாமிய முறைப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கார். பூஜையில திருப்தி அடைஞ்ச வைத்தியநாத சுவாமி வைத்திய ரூபத்தோட இங்க வந்து அங்காரகனுக்கு ஒரு சின்ன மண் எடுத்து அப்படி கையில கொடுத்தார். கையில வாங்கிட்ட பட்சத்திலே எல்லாம் சரியா போயிடுச்சு. உடனடியா அங்காரகன் வைத்தியநாத சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி, இங்க வந்து யாரெல்லாம் உங்களை தரிசனம் பண்றாலோ அவளுக்கு என்னால எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். சுவாமி அதுக்கு அனுகிரகம் பண்றார். திரும்பி அங்காரகன், நான் இங்கேயே இருந்து உங்களை பல காலம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறார். பண்ணு, நல்லபடியா பண்ணு அப்படின்னு சொல்றார். அதனால ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் ரொம்ப பிரச்சனையான விஷயம். எப்பேற்பட்ட காரியங்களுக்கும் அது ஒரு இடைஞ்சலா இருக்கும். இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வைத்தீஸ்வரன் கோயில் வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இந்த செவ்வாய் தோஷங்கிறது நம்மளை விட்டு போயிடும். இதனால நல்லபடியா கல்யாணம் ஆகும். மனதிற்கு இனிய திருமணம், சரீரத்துல ஏற்படக்கூடிய இரத்த சம்பந்தமான அனைத்து விதமான நோய்கள், இந்த இப்ப சத்யா சொல்றாள் இந்த சுகர்லாம் சொல்றாளோ, இதுக்கு எல்லாத்துக்குமே வைத்தியநாத சுவாமியை வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா சரீரத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளும் நம்மளை விட்டு போயிடும். இந்த ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது விசேஷமா இருக்கும். இதனால சரீரத்துல மூளை நல்லா வேலை செய்யும், அனைத்து பாகங்களும் நல்லபடியா இயங்கும். எப்பேற்பட்ட ரோகங்கள் வந்தாலும் அது உடனே சரியா போயிடும். இந்த ஜடாயு பக்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்ஷி இங்கேதான் தகனமான இடமா சொல்லி இங்கேதான் மோட்சம் ஆன இடம் அது. ராமாயணத்துல ராமர் சீதைய தேடி போயின்னு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஜடாயு பக்ஷி வந்து சொல்றது, இந்த மாதிரி ராவணன் சீத்தையை தூக்கின்னு போயின்னு இருக்கான் அப்படின்னு. ராவணன் வெட்டின காரணத்தினால ஜடாயு இங்க விழுந்தது. உடனே ராமர் லட்சுமணரும் ஜடாயுக்கு இங்க மோட்சத்தை கொடுத்துட்டு இங்கேருந்து அவ புறப்படுற. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம் ஜடாயு குண்டம்னு பேர். இந்த ஜடாயு குண்டத்துல இருக்கிற விபூதி எடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா முப்பிறவியில் செய்த பாபங்கள் நம்மை விட்டு அகன்று விடும். அடுத்தது தன்வந்திரி சித்தர்னு பேர். இந்த நோய்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மருந்துன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த சித்தர்கள்ல தன்வந்திரி மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மருந்துகளுக்காகவே படைக்கப்பட்டார். பாற்கடல்ல அமிர்தத்தை கடையும் பொழுது அமிர்த கலசத்தோட வந்தவர் தான் தன்வந்திரி மகரிஷிங்கிறவர். தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்துட்டு பூலோகத்துல போய் மக்கள்லாமும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான மருந்துகளை படைச்சு வைத்தியர்கள் கையில கொடுத்துட்டு வைத்தியநாத சுவாமிகிட்ட வந்து தரிசனம் பண்ணிட்டு இங்க வந்து முக்தி பெற்றார். பலவிதமான அற்புத மருந்துகள்லாம் இந்த சித்தாமிர்த தீர்த்தத்துக்கு அடியில தான் இருக்கிறதா புராணங்கள்லாம் சொல்றது. அப்ப இந்த சித்தர்கள்லாம் இங்க வந்து பூஜை பண்ணதுனால இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணாலே, பார்த்தாலே, மனசால நினைச்சாலே எல்லா விதமான வியாதிகளும் சரியா பெற்றது. ருத்ராபிஷேகம், விசேஷமான அபிஷேகங்கள், பஞ்சமுக அர்ச்சனை அப்படின்னு விசேஷ அர்ச்சனைகள்லாம் வைத்தியநாத சுவாமிக்கு பண்ணோம் அப்படின்னு சொன்னா நோய் அப்படிங்கிறதே நம்ம கிட்டக்கவே வராது. பிரளய காலத்துல ஜுரம் அப்படின்னு ஒரு நோய் வந்தது. எல்லாருக்கும் இந்த ஜுரம்ங்கிறது வந்து பெரிய அவஸ்தைப்படுற. எல்லாரும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணோன்னே இந்த ஜுரம் சரியா போகணும் அப்படிங்கிறதுக்காக ஜுரஹரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் எடுத்தார் சுவாமி. அந்த அவதாரத்துல ஜுரஹரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்று முகங்களோட இருந்து எல்லாருடைய ஜுரங்களையும் நிவர்த்தி பண்றார். அப்ப இந்த மூர்த்தியானது இந்த திருக்கோயில்ல கீழே சன்னதியில இருக்கு. அந்த சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணி, தயிர் அபிஷேகம் பண்ணி, தயிர் சாதமும் ரசம் சாதமும் நைவேத்தியம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஜுரம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான வியாதிகளுமே வராது. அந்த ஜுரகரேஸ்வரருங்கிறது ஒரு மிகவும் விசேஷமான சுவாமி, ஜுரம் சம்பந்தப்பட்ட உடம்புக்கு அப்பேற்பட்ட மூர்த்தியும் இங்கதான் இருக்கு. இந்த திருக்கோயில்ல நித்தியோத்சவம், மாசோத்சவம், வருஷோத்சவம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான உற்சவங்களும் இங்க நடக்கிறது. பொதுவா எல்லா உற்சவங்களுமே நடக்கிறதுங்கிறது சில கோயில்ல தான் நடக்கும். அதுல வைத்தீஸ்வரன் கோயில எடுத்துட்டேன் அப்படின்னா நித்தியோத்சவம்னு சொல்லிட்டு வாரம் 2-3 சாமி புறப்பாடு ஆகிட்டு இருக்கும். அதுக்கு பேர் நித்தியோத்சவம்னு பேரு. இந்த நித்தியோத்சவம் நடக்கிற கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாலே இந்த மூளைக்கு நிறைய பாசிட்டிவ் திங்ஸஸ் கிடைக்கும். எல்லா நெகட்டிவ் திங்ஸஸும் நம்மளை விட்டு வெளில போயிடும். பங்குனி உத்தரம், சஷ்டி, தைச்சவ உற்சவம், கந்த சஷ்டி உற்சவம் அப்படின்னு அனைத்து விதமான உற்சவங்களும் ஆகம முறைப்படி விசேஷமா இந்த க்ஷேத்திரத்துல நடந்துட்டு இருக்கு. மேலும் கிருத்திகைக்கு கிருத்திகை முத்துக்குமார சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம், நவரத்ன அங்கி சாத்தி சத்ரு சம்ஹார அர்ச்சனை, ராத்திரி தங்கரத பவனி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும். இப்படி இந்த பூஜைகள்லாம் ரொம்ப அற்புதமா நடந்துட்டு இருக்கிற இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல எப்பேற்பட்ட நோய்களும் நிவர்த்தியாகும் பொருட்டு எல்லாரும் வந்து வைத்தியநாத சுவாமியை தரிசனம் பண்ணி அவளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான மன கஷ்டங்கள், சங்கடங்கள், தோஷங்கள், அங்காரக தோஷங்கள், எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணா சரியா போயிடும். எல்லாரும் வந்து வைத்தியநாத சுவாமியை தரிசனம் பண்ணி சகல சௌக்கியங்களோட வாராத செல்வம் வருவிக்கப்பட்டு சகல சௌக்கியங்களோட வாழ வைத்தியநாத சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ.